இந்த பிக்சரை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் மைண்ட் வாய்ஸ் அப்பாடா. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று தான் சொன்னேன், ஒரு நேரம் மேலே போகிற மாதிரி இருக்கும் ட்ராக்கும் அப்டேட்டும், ஒரு நேரம் கீழே போகிற மாதிரி இருக்கும். இப்போ மறுபடியும் மேலே பறந்துட்டுருக்கோம். விஜயோட அழகான ஸ்மைலில் நமக்கு இருந்த நிறைய கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். ஸோ அவர் ஜெயிலில் இருக்கார் சம்திங். ஏன்னா முன்னாடி சில விஷயங்கள் தெரியும் போது இப்போ நடந்துட்டுருக்க நாளைய காட்சிகள், நம்மளுடைய பிரவீன் மேனன் சார் கொடுத்த அப்டேட்டு, அப்புறம் வெண்ணிலா மாமா சொன்ன விஷயம், விஜய்க்கு என்ன பெரிய பிரச்சனை இருக்க போகுது, வெண்ணிலாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கும்போது அவர் ஜெயிலுக்கு போவாரா அது இதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது காரில் ரிலாக்ஸ்டாக பசு கூட போயிட்டுருக்காரு அப்படிங்கிறதான் இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதுலேயும் அவரோட ஷர்ட் அழகாக இருக்குது, அந்த ஸ்மைல் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. அதுவும் பசுவோட ஸ்மைலுமே கரெக்டு தான், வில்லனாக இருந்தாலும் ரியலில் வந்து அவர் தான் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுக்குற நம்மளுடைய தங்கம் அப்படிங்கிறதான். ஸோ சொக்க தங்கம் சார் நீங்கள் அப்படிங்கிறத மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன் ரியல் லைஃப்பில். ஓகே, எனிவேஸ் இந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் பின்னாடி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஏஆர்எஸ் கார்டன் மாதிரி தெரில, அதாவது ஜெயிலேருந்து வந்தாங்க போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை, நார்மல் ஸ்ட்ரீட் ஹவுஸ் மாதிரி தெரியுது. அங்கே கார்லாம் வண்டிலாம் அங்கங்கே இருக்கிறது, வீடெல்லாம் நார்மல் வீடு அது மாதிரி தான் தெரியுது. ஓகேவா, ஒரு புரிதலுக்காக. ஸோ இங்கே நம்ம விஜய் காரில் போயிட்டுருக்காங்க, கூடவே த பசுவும் போகிறாங்க. ஸோ இது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு, அதாவது கதை கதையில் அவங்க ரெண்டு பேரும் ஒன் ஒன்றா பயணிக்கிற மாதிரி ஏதோ காட்சிகள் வருதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் விஜயோட அந்த லுக்கும் ஸ்மைலும் இன்னைக்கான நாளை ஓட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதான். ஏன்னா எப்பயுமே நீங்கள் இந்த சீரியலை பார்க்குறீங்க, நீங்கள் இந்த சீரியல்னால ப்ரெஷர் ஆகுறீங்க, ஆனால் அந்த ப்ரெஷரை கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவங்க மாற்றிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் ஏதோ ஒரு விஷயம், நானும் ஆயிரம் முறை சொல்லியிருக்கேன், ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் வந்தோடனே அப்படியே எல்லாரும் ஆஃப் ஆகிட்டு அடுத்தது கூல் ஆயிடுறோம். ஸோ அப்படி தான் வாழ்க்கை இருக்கணும். ஆனால் நான் ரொம்ப டீப்பாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாலும் நானுமே இன்றைக்கி ரொம்ப திங்க் பண்ண ஷாக்கே ஆகிட்டேன். ரெண்டாவது வைஷாலி அந்த எஃபர்ட் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். எனிவேஸ் இந்த இடத்துல இதெல்லாம் கடந்து அவங்களோட அத்தனை அப்டேட்ஸையும் உடச்ச மாதிரி இந்த அப்டேட்டு போடு ஆட்டம் போடு அப்படின்ட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ விஜயோட ஸ்மைல், thank you சுவாமி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியோன். ஆ எஸ் எஸ் இது இன்னைக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பல விதமான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. பேக் டு பேக் வீடியோஸில் பார்க்கலாம். ஸ்டேடியோன்.